அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் அடுக்கு எண்களினுடைய ஒன்றாம் இலக்கத்தினுடைய மதிப்பை எப்படி எளிய முறையில் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த மாதிரி ஜீரோவில் இருந்து ஒன்பது நம்பர்கள் எழுதியிருக்கிறேன். இந்த எண்களில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இந்த நம்பரை பிரிக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ ஒன்று ஐந்து ஆறு இந்த நாலு எண்களுக்கும் ஒரே விதி. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐநூற்றி பத்துன்னு இருக்குது. இதில் இந்த கடைசி எண்ணு ஜீரோ. இந்த ஜீரோனுடைய அடுக்கு எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் ஒன்றா இருக்கலாம், அல்லது ரெண்டாக இருக்கலாம், அல்லது மூணாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம், எந்த அடுக்கு வந்தாலும் இதனுடைய இலக்கத்தினுடைய முதல் அந்த ஒன்றாம் இலக்கத்தினுடைய மதிப்பு ஜீரோவில் தான் வரும். அதே மாதிரி தான் இந்த ஒன்றா ஒன்றாம் நம்பரும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எழுநூற்று பதினொன்றுன்னு இருக்கு. இதனுடைய அடுக்கு எந்த ஒரு அடுக்காக இருந்தாலும் சரிதான், அஞ்சுன்னு எடுத்துக்கிடுவோம். இதனுடைய மதிப்பும் நமக்கு என்ன தான் கிடைக்கும்? ஒன்று தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஐந்து என்கிற எண்ணுக்கும் ஆறுங்கிற எண்ணுக்கும் இதே மாதிரி தான் முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒரு எண்ணூற்று பதினைந்துன்னு வச்சுக்கிடுங்க. இதனுடைய அடுக்குகள் எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் சரிதான், இருபத்தேழுன்னு எடுத்துக்கிடுங்க. இதனுடைய மதிப்பு எதுதான் முடியும்? இந்த ஒன்றாவது இலக்கம் ஐந்தில் தான் முடியும். அதே மாதிரி ஆறில் முடியக்கூடிய எல்லா எண்களும், ஆறில் முடியக்கூடிய இதனுடைய அடுக்குகள் எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் ஐம்பதுன்னு எடுத்துக்கிடுவோம். இதனுடைய எண்ணம் ஆறு தான் முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு எண்களுக்கு இதனுடைய அடுக்குகள் எந்த எண்ணு கேட்டாலும் இதே எண்ணு தான் முடியும். அப்போ இது வந்து கொஸ்டின்ல கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த நாலாம் நம்பருக்கும் ஒன்பதாவது நம்பருக்கும் ஒரே ஒரு விதியை பயன்படுத்தும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு அப்படிங்கிற எண்ணினுடைய அடுக்கு வந்து ஒற்றை எண்ணாக இருந்தா ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அப்படின்னு முடிஞ்சதுன்னா இதனுடைய ஒன்றாவது இலக்கம் நாலில் தான் முடியும். அதே மாதிரி இந்த நாலினுடைய அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தா ரெண்டு நாலு ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மாதிரி எண்கள்ல முடிஞ்சதுன்னா இதனுடைய ஒன்றாவது இலக்கம் நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பதினாறு, அப்போ ஆறுல முடியும். சரிதானா? இதே மாதிரி தான் இந்த ஒன்பதாவது எண்ணுக்கும். இப்போ ஒன்பதாவது எண்ணை பார்த்தீங்கன்னாக்கி ஒன்பது அப்படிங்கிற எண்ணினுடைய முடியக்கூடிய இதனுடைய அடுக்குகள் ஒற்றை எண்ணாக இருந்ததுன்னா ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு இப்படி முடிஞ்சதுன்னா இதனுடைய ஒன்றாவது இலக்கம் ஒன்பதுல தான் முடியும். அதே மாதிரி இந்த ஒன்பதினுடைய அடுக்குகள் இரட்டை எண்ணாக இருந்தது அப்படின்னா இதனுடைய எண் ஒன்பதையும் ஒன்பதையும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா எண்பத்தி ஒன்று. அப்போ இதனுடைய ஒன்றாவது இலக்கம் ஒன்றில் தான் முடியும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் இந்த நாலு நம்பர் தான் வரும். இதுவும் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு, இந்த மூணு, இந்த ஏழு, இந்த எட்டு, இதுக்கு ஒரே விதி தான் நம்ம பயன்படுத்தோம், மூன்றாவது விதி. அதில் நான் இந்த மாதிரி நம்பர்லாம் எழுதியிருக்கிறேன். இதில் ரெண்டில் முடியக்கூடிய எண்ணாக தான் எழுதியிருக்கேன், பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணில் முடியக்கூடிய எண்ணாக எழுதியிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏழில் முடியக்கூடிய எண்ணாக தான் எழுதியிருக்கேன். இந்த ஒன்றாவது இலக்கம் ஏழில் முடியக்கூடிய எண். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு, இதுவும் அதே மாதிரி தான் ஒன்றாவது இலக்கத்தில் முடிகிற மாதிரி தான் எழுதியிருக்கேன். இதனுடைய அடுக்குகள் எந்த ஒரு பெரிய எண்ணாக இருந்தாலும் இந்த அடுக்குகளுடைய ரெண்டு டிஜிட்டை மாத்திரம் பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒன்றை மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இந்த நாற்பத்தி ஒன்றை நாலால வகுக்கணும். வகுத்தீங்கன்னா இதனுடைய ஈவை பார்க்கக்கூடாது, மீதியை பார்க்கணும். ஏன்னா இந்த நாலால வகுக்கும் போது பத்து நாலு நாற்பது, மீதி ஒன்று இருக்கு. அப்போ மீதி ஒன்று இருந்ததுன்னா மீதி ஒன்று இருந்ததுன்னா இந்த ரெண்டினுடைய அடுக்கு ஒன்று. அப்போ ரெண்டினுடைய அடுக்கு ஒன்று அப்படின்னோம்னா நமக்கு இங்கே என்ன ஆன்சர் கிடைக்கும்னா ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டினுடைய அடுக்கு அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இருக்கு, இங்கே இருபத்தி ரெண்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டை நீங்கள் நாலால் வகுத்தீங்க அப்படின்னாக்கி அஞ்சு நாலு இருபது, மீதி ரெண்டு மீதி இருக்கு. அப்போ ரெண்டு மீதி இருந்ததுன்னா இந்த ரெண்டினுடைய அடுக்கு ரெண்டாக எழுதணும். அப்போ ரெண்டினுடைய அடுக்கு ரெண்டு அப்படின்னு எழுதணும்னா இது வந்து என்னது, நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டினுடைய அடுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இந்த ஐம்பத்தி ஒன்றை நாலால் நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னாக்கி பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டு, மீதி மூணு இருக்கும். அப்போ இதை இந்த ரெண்டினுடைய அடுக்கு மூணாக எழுதணும். அப்போ எழுதும்போது இந்த ரெண்டை கொண்டு நாலு பெருக்குனீங்கன்னா எட்டு அப்படின்னு முடியும். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டினுடைய அடுக்கு எட்டு, எழுநூத்தி எட்டுன்னு இருக்கு. அப்போ எட்டை என்ன செய்யணும், நாலால் வகுக்கணும். வகுக்கும்போது ரெண்டு நாலு எட்டு, மீதி வந்து என்ன வருது, ஜீரோ வருது. இந்த மாதிரி நீங்கள் ஜீரோ வந்ததுன்னா நீங்கள் தப்பு பண்ணது இதுதான். ரெண்டினுடைய அடுக்கு ஜீரோன்னு எழுதிடக்கூடாது. ஏன்னா இது நாலு நாளாக பிரிக்கிறோம். அப்போ இங்க வந்து நாலு எண்கள் இருக்கு. அப்போ ரெண்டினுடைய அடுக்கு நாலுன்னு இதுல எழுதணும். நீங்க இங்க ஜீரோன்னு போட்டீங்கன்னா ஒன்னுன்னு ஆன்சர் வந்துடும். அது போடக்கூடாது. அப்போ இங்க ஜீரோன்னு இருந்ததுன்னா இது மட்டும் முக்கியமானது. இங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி ரெண்டினுடைய அடுக்கு நாலுன்னு எழுதணும். அப்போ ரெண்டினுடைய அடுக்கு நாலு அப்படின்னாக்கி ரெண்டை கொண்டு எட்டை பெருக்குனீங்கன்னா பதினாறு, ஆறுல முடியும். இதை மாத்திரம் முக்கியமானது, இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணுல முடியக்கூடிய எண்ணு. இந்த மூணினுடைய அடுக்கு எழுநூத்தி ஒன்பதுன்னு இருக்கு. இதில் நீங்கள் ஒன்பதை என்ன பண்ணுங்க, அதே மாதிரி நாலில் தான் வகுக்கணும் எல்லா எண்களையும். நாலால் வகுக்கும் போது இதில் மீதி என்ன வருது? ஒன்று வருது. அப்போ இந்த மூன்றினுடைய அடுக்கு ஒன்றுன்னு எழுதணும். அப்போ இது மூணு. அதே மாதிரி இங்கே ஐநூற்றி ஐம்பதுன்னு இருக்கு. இந்த ஐம்பதை நீங்கள் நாலால் வகுத்தீங்கன்னாக்கி ரெண்டு மீதி வரும். அப்போ ரெண்டு மீதி வந்ததுன்னா இந்த மூன்றினுடைய அடுக்கு ரெண்டு அப்படின்னு எழுதணும். அப்போ மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இங்கே எழுநூற்றி இருபத்தி மூணு இருக்கு. அப்போ இருபத்தி மூன்றை நீங்கள் நாலால் வகுத்தீங்கன்னாக்கி ஐநாள் இருபது, மீதி மூணு வந்துடுது. அப்போ மீதி மூணு வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த அடுக்கினுடைய மூன்றினுடைய அடுக்கு மூணுன்னு எழுதணும். அப்போ மூணையும் ஒன்பதையும் பெருக்குனீங்கன்னா இருபத்தி ஏழு. அப்போ ஏழுல இதனுடைய ஒன்றாவது இலக்கம் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த கணக்கில் பார்த்த மாதிரி தான் இந்த நாற்பத்தி நாலை நாலால் நீங்கள் வகுத்தீங்கன்னாக்கி பதினோரு நாள் நாற்பத்தி நாலுன்னு வந்துடும். மீதி வந்து ஜீரோ இருக்கும். மீதி ஜீரோ இருந்ததுன்னா நீங்கள் இந்த மூணினுடைய அடுக்கு நாலுன்னு எழுதணும். நாலை கொண்டு நீங்கள் இந்த மூணை கொண்டு ஏழை பெருக்கிறீங்கன்னா இருபத்தி ஒன்று, ஒன்றில் முடியும். இது ரொம்ப முக்கியமானது, இங்கே தவறாக போட்டுறக்கூடாது. ஜீரோவில் இருந்ததுன்னா இதனுடைய அடுக்கு நாலு தான் நம்ம இங்கே போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஏழில் முடியக்கூடிய எந்த எண்ணு இதனுடைய அடுக்கு இருபத்தி ஒன்று அப்படின்ட்டு இருக்கு. அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்? இருபத்தி ஒன்றுங்கிற நம்பரை நாலால் வகுக்கணும். நாலால் வகுத்தீங்க அப்படின்னாக்கா ஐ நாலு இருபது, மீதி என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. அப்போ மீதி ஒன்று இருந்ததுன்னா இந்த அடிமானத்தினுடைய ஏழு அப்படிங்கிற அடிமானத்தினுடைய அடுக்கு ஒன்றுன்னு போடணும். அப்போ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏழுனுடைய அடுக்கு நாற்பத்தி ரெண்டு இருக்கு. நாற்பத்தி ரெண்டை நீங்கள் நாலால் வகுத்தீங்கன்னா மீதி வந்து ரெண்டு வருது. அப்போ மீதி ரெண்டு வந்ததுன்னா இந்த ஏழினுடைய அடுக்கு ரெண்டுன்னு எழுதணும். அப்போ ஏழையும் ஏழையும் பெருக்கும்போது நாற்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும், ஒன்பதுல முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எழுநூற்று பதினொன்றுன்னு இருக்கு. அப்போ இந்த பதினொன்னை நீங்கள் என்ன பண்ணுங்க, நாலால் வகுங்க. வகுத்தீங்கன்னாக்கி மூணாங்கு சாரி முன்னாங்கு பன்னிரெண்டு, ரெண்டு நாலு எட்டு, மீதி வந்து என்ன இருக்கு? மூணு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏழினுடைய அடுக்கு மூணுன்னு போடணும். அப்போ ஏழை கொண்டு ஒம்போதை பெருக்கினீங்கன்னா அறுபத்தி மூணு, மூணுல முடியும். இதே மாதிரி தான் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டை நம்ம நாலால் வகுக்கணும். அப்போ பதிமூணு நாலு ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துடும். அப்போ இதை வந்து மீதி வந்து என்ன வருது? ஜீரோ வருது. இது வந்து இதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? ஏழினுடைய அடுக்கு நாலு அப்படின்ட்டு நம்ம எழுதணும். அப்போ ஏழினுடைய அடுக்கு நாலுனா ஏழை கொண்டு மூணை பெருக்குங்க, இருபத்தி ஒன்று, ஒன்றில் நம்ம முடியும். இந்த ஜீரோவை நம்ம இங்கே எழுதி ஒன்றுன்னு போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி எட்டினுடைய அடுக்கு நூற்றி நாற்பத்தொம்போதுன்னு இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்பதை நம்ம நாலால் வகுத்தோம் அப்படின்னம்னா மீதி வந்து என்ன வருது? ஒன்று வருது. அப்போ மீதி ஒன்று வந்ததுன்னா இந்த எட்டினுடைய அடுக்கு நம்ம ஒன்று அப்படின்னு போட்டு நம்ம என்ன செய்யணும்? எட்டு அப்படின்ட்டு எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இங்கே பத்து இருக்குது. பத்தை நம்ம நாலால் வகுத்தோம் அப்படின்னம்னா ரெண்டு நாள் எட்டு, மீதி ரெண்டு வருது. அப்போ இதை எப்படி எழுதணும்? எட்டினுடைய அடுக்கு ரெண்டுன்னு எழுதணும். எட்டு எட்டையும் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு, நாலில் முடியும். அதே மாதிரி அடுத்த நம்பர் நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. இதை நீங்கள் நாலால் வகுத்தீங்கன்னா மீதி வந்து என்ன வருது? மூணு வருது. அப்போ எட்டினுடைய அடுக்கு மூணுன்னு எழுதணும். இந்த எட்டையும் நாலையும் பெருக்கும்போது நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அப்புறம் ரெண்டில் முடியும். அடுத்து அதே மாதிரி இது முக்கியமானது, இருபத்தி நாலை நம்ம நாலால் வகுக்கும்போது ஆறு நாலு இருபத்தி நாலு அப்படின்னு வந்துடுது. அப்போ மீதி ஜீரோ வருது. இந்த இடத்துல மாத்திரம் நம்ம என்ன செய்யணும்? எட்டினுடைய அடுக்கு நம்ம நாலு அப்படின்னு போடணும். அப்போ எட்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது பதினாறு, ஆறில் முடியும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக இந்த பத்து எண்களுக்கும் ஞாபகத்தில் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி அடுக்கு எண்களுடைய ஒன்றாம் இலக்கத்தினுடைய மதிப்பை நம்ம என்ன செய்யலாம்? எளிமையாக எவ்வளவு பெரிய கணக்கு வந்தாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம்? எக்ஸாம்பிளில் கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.